கன்னியரத்தினிஷ்கடத்த கபட
முன்னா முன்னாடி போ. கொஞ்சம் கவுரு கவுரு.
கேமரா போடு, சப்போர்ட்.
சுத்தாதீங்க கவுல.
கொஞ்சம் தள்ளுங்க.
கீழே அழுத்து.
இல்லை, இங்கே அப் அண்ட் டவுனாக இருக்கு. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஏசப்பா.
முன்னாடி முன்னாடி
நீங்க ஸ்லோ பண்ணி
விடு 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 விடு.
இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன். நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை. ஆகிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமைப்பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம். எக்காளம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள்.
அண்ணா தூக்கிடுங்க.
நாமும் மறுரூபமாக்கப்படுவோம். அழிவுள்ளதாய் இது அழியாமையும் சாவுக்கு எது சாவாமையும் தரித்து கொள்ள வேண்டும். அழிவுள்ளதாய் இது அழியாமையும் சாவுக்கு சாவாமையும் தரித்து கொள்ளும்போது மரணம் ஜெயமாக விழுங்கப்படி எழுதியிருக்கிற வார்த்தை நிறைவேறும். மரணமே உன் கூர் எங்கே?
பாதாளமே உன் ஜெயமே.
பாதாளமே உன் ஜெயம் எங்கே? மரணத்தின் கூர் பாவம், பாவத்தின் நியாயப்பிரமாணம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஒரு கை முன்னேறி போங்க.
ஹல்லேலூயா. Praise the Lord, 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 praise the Lord. Amen. Hallelujah. Amen.
அப்படியே.
மண்ணின் சாயல்
கை மண் எடுத்து போடு. கை மண் எடுத்து போடு. நீங்க எத்தனைனா போடு.
மண்ணின் சாயல் மாறியாலும் மகிமையேறி மாசற்றோனாய் மன்னனோடு ஆவி ரிபி கடப கதிரான் திராஜல கட கதிரா ஓ ரிபி கடப கதிரா ஓ ரிபி கடப கதிரான் திராஜல கட கதிரா. ஆமென். ஆண்டவரே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த சகோதரி ஜீவியத்தில் தேவன் பாராட்டின எல்லா கிருபை இரக்கங்களுக்காய் ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அருமையான தாய் மற்றும் சகோதரர் அந்த வீட்டார் எல்லாரையும் கர்த்தர் ஆறுதல் படுத்தணும். ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இன்றைக்கு இந்த விதை இந்த இடத்துல விதைத்திருக்கிறோம். இந்த இடத்துல ஏராளமான ஊழியர்களை கர்த்தர் எழுப்பி தரணும். ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எல்லாருடைய போக்குவரத்து பிரயாணங்கள் பாதுகாத்து கர்த்தர் ஆசீர்வதித்து ஆண்டவருடைய வருகையை சந்திக்க எல்லாரையும் ஆயத்தப்படுத்தணும். ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவருக்காய் ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஜெபம்.
அன்புள்ள ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காய் துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த பிள்ளையுடைய அடக்க ஆராதனை நாங்கள் யாவரும் பங்கு பெறவும் ஆண்டவர், இந்த அடக்க ஆராதனையை கர்த்தர் துவக்கம் முதல் முடிவு மட்டும் நீரே பொறுப்பெடுத்து ஆசீர்வதித்தபடி நான் ஸ்தோத்திரம் ஆண்டவர். இவருடைய வாழ்க்கையில் செய்த எல்லா நன்மைகளுக்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. என்னுடைய மகளை கர்த்தாவே ரட்சித்து அபிஷேகித்து கர்த்தா ஞானஸ்நானம் எடுக்கவும் இந்த பரிசுத்தவான் ஐக்கியத்தில் வரவும் ஆண்டவரே, இந்த ஊழியத்துக்கு கர்த்தாவே கடந்து வந்து கர்த்தாவே தேவனுடைய மனதுக்கு இருதயத்துக்கு ஏற்றவாறு ஊழியத்தை செய்து நிறைவேற்றி தன்னுடைய ஓட்டத்தை ஜெயமாய் ஓடி முடிக்க கர்த்தர் உதவி செய்தபடி நான் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இப்பொழுது நாங்கள் கேட்டது கேட்டது போல கர்த்தாவே, முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாயிருக்கிறார், இரண்டாம் மரணத்திற்கு அவனுக்குமே அதிகாரம் இல்லை என்று சொல்லப்பட்டது போல கர்த்தாவே, இந்த பிள்ளையை கர்த்தாவே இந்த முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவளாய் கர்த்தாவே பாக்கியமுள்ளவளாய் மாற்றியிருக்கிறபடி நான் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே, நாங்களும் கூட கர்த்தாவே இந்த பங்கை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய் கேட்டதான வசனத்தின்படியே கர்த்தாவே உம் கேட்டவாறு நாங்கள் ஜீவித்து பரிசுத்தமாய் ஜீவித்து அந்த உயிர்த்தெழுதலை கர்த்தாவே உம்மோடு கூட நாங்கள் காணப்பட கர்த்தாவே உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, சீக்கிரமாய் வரப்போகிறீர் ஆண்டவரே. கர்த்தாவே ஸ்தோத்திரம். அந்த நாளில் கர்த்தாவே உம்மை சந்திக்கும்படியாக இங்கே இருக்கிற நாங்கள் ஒவ்வொருவரையும் தகுதியுள்ளவர்களாய் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. துக்கத்தில் ஆழ்ந்திருக்கிறதான தாயாரையும் கர்த்தா வீட்டாரையும் நீரே ஆறுதல் படுத்தும். தொடர்ந்து உள்ள எல்லா காரியங்களும் நீர் பொறுப்பட ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே.
ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சமாதானமும் நம்மோடு பரிசுத்தவான்கள் யாவரோடும் என்றைக்கு இருப்பதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மண் போடுறவங்க போடுங்க எல்லாரும்.
சூத்திரம்.
கொடுத்துட்டேன். எனக்கு யார் கொடுப்பாங்களோ?